அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல் கொடூரமான முறையில் மிக பயங்கரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் மிக முக்கியமான பல ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் பரவலாக எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் முதல் தொகுதி குழந்தைகளுக்கான உணவு உள்ளே சென்றிருப்பதாக இஸ்ரேல் கூறியிருக்கின்றார்கள். அதை சுயாதீனமாக உறுதிப்படுத்த முடியவில்லை. அமெரிக்காவில் மீண்டும் சூறாவளி காரணமாக பெரும் பாதிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் உலகரங்கில் நடைபெற்றிருக்கக்கூடிய பிந்திய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த இரண்டு மூன்று தினங்களாகவே மிக கொடூரமான தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேலிய இராணுவம் உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் அது உலக நாடுகள் முழுவதும் பெரும் கண்டனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இரத்தக்கரை படிந்த இனப்படுகொலையாளி நெதன்யாகு குழந்தைகள், நோயாளிகள், பெண்கள் முதல் அனைவரையும் கொன்று குவித்து வருவதாக உலகின் பல்வேறுபட்ட நாடுகளில் போராட்டங்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக வெடித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது பெண்கள் அணியும் பாலஸ்தீன முஸ்லிம் பெண்கள் அணியக்கூடிய பர்தா உடைகளை அணிந்தவாறு மக்களுடன் மக்களாக சென்று பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக தங்களுக்கு கிடைத்த தகவலின்படி சில இடங்களுக்குள் சென்று உள்ளே புகுந்து தாக்குதலை நடத்தியதாகவும், ஆனால் இந்த தாக்குதலில் எந்த ஒரு பணைய கைதியையும் மீட்க முடியவில்லை என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அதாவது கான்யூனிஸ் பகுதியில் பணைய கைதிகள் ஒரு சுரங்கத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக இவர்கள் பாலஸ்தீன பெண்களினுடைய மாறு வேடத்தில் இடம்பெயர்ந்த மக்களுடன் மக்களாக சென்று ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை அல்கசாம் படைப்பிரிவுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் இடம்பெற்றது. இதில் கமாசினுடைய மிக முக்கியமான ஒரு தளபதி கொல்லப்பட்டிருக்கின்றார். அதேபோல இஸ்ரேலிய இராணுவத்தினரும் பாரிய இழப்புகளுடன் பின்வாங்கி இருக்கின்றார்கள். பணைய கைதிகளை மீட்பதற்காக சென்ற இஸ்ரேல் இராணுவத்தினுடைய நடவடிக்கை தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. அந்த தோல்வியை மறைப்பதற்காக கண்மூடித்தனமாக அங்கு அப்பாவி பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். காசாவை கொலைக்களமாக மாற்றியிருக்கின்றார்கள் இந்த இஸ்ரேலினுடைய கொடூரமான ஆக்கிரமிப்பு படைகள் என்பதுதான் நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் மிக கொடூரமான தாக்குதலை செய்து வரும் சூழ்நிலையில் பிரான்ஸ், பிரிட்டன், ஸ்பெயின் போன்ற நாடுகள் மிக கடுமையான கண்டனங்களை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா விரும்பியோ விரும்பாமலோ இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை இன்னமும் எடுக்கவில்லை. ஏனெனில் மனிதநேயத்தின் அடிப்படையில் காசாவில் உள்ள கொலைகளை நடப்பதாக அறச்சீற்றம் அமெரிக்கா கொண்டதாக தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலை ஆதரிப்பதால் தங்களுடைய பெயருக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்பட்டு விடுமா, அங்கிருக்கக்கூடிய மனிதாபிமான நிலைகளையோ அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுடைய நிலைகளையோ கண்டு இவர்கள் பின்வாங்கவில்லை. தங்களுடைய நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு விடுமா என்பதால் சில நகர்வுகளில் இஸ்ரேலை விட்டு தள்ளி இருப்பதைப் போல அமெரிக்கா காண்பித்துக் கொள்கின்றார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலின் புதிய காசா தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இஸ்ரேலுக்கு பயணம் செய்வதாக இருந்தார். அந்த பயணத்தை அடுத்த வாரம் ரத்து செய்திருப்பதாக தற்போது அதிகாரபூர்வமான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ஜேடி வான்ஸினுடைய இஸ்ரேலினுடைய திட்டமிடப்பட்டிருந்த பயணம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக எக்ஸியோஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஏற்கனவே முன்னாள் பயணத்தில் ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களும் மத்திய கிழக்கு பயணத்தில் இஸ்ரேலை தவிர்த்திருந்தார். தற்போது ஜேடி வான்ஸினுடைய பயண நிகழ்ச்சிகளிலும் இஸ்ரேலுக்கான பயணம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ரோம் நகரில் அவர் வத்திக்கானில் பாப்பர்ஸை சந்தித்த பின்னர் நேரடியாக தற்போது அமெரிக்காவுக்கு திரும்பியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய சர்ச்சைக்குரிய கிதியோன் ரதங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கொடூரமான நடவடிக்கை சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு எதிரான மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய இந்த முடிவுகள் வந்திருப்பதாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு காய்களையும் நகர்த்தவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கான ஆதரவிலிருந்து சற்று பின்னகர்ந்திருக்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் ஸ்பெயின் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை நாடு என தாங்கள் முத்திரை குத்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள். துணிச்சலாக ஒரு ஐரோப்பிய நாடு இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை செய்யக்கூடிய நாடு, அவர்கள் செய்வது ஜெனோசைட் தான், இவர்கள் இனப்படுகொலையாளிகள் தான் என்பதை தெளிவாக அறிவித்திருப்பதுடன் இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக உறவுகளையும் நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அரபுலக நாடுகள் கூட இந்த அறிவிப்பை வெளியிடவில்லை. சிலர் வர்த்தக உறவுகளை நிறுத்துவதாக சொல்லிவிட்டு மறைமுகமாக இஸ்ரேலுடன் உறவாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு ஐரோப்பிய நாடு ஸ்பெயின் முதல் முறையாக இது ஒரு இனப்படுகொலை செய்யும் நாடு, இவர்களுடனான அத்தனை வர்த்தக உறவுகளையும் நாங்கள் நிறுத்துகின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் ஸ்பெயின் இஸ்ரேலுடனான எட்டு மில்லியன் ஆயுத ஒப்பந்தத்தை ரத்து செய்த சூழ்நிலையில் தற்போது வர்த்தக உறவுகளும் நிறுத்தப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல யூரோவிசன் நிகழ்விலிருந்து இஸ்ரேலை விலக்கி வைக்க வேண்டும் எனவும் ஸ்பானிஷ் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். போர் மற்றும் குண்டுவீச்சுக்களின் அநீதியை அனுபவிக்கும் பாலஸ்தீன மக்களுடன் பெட்ரோ சான்சஸ் ஒற்றுமையை வெளிப்படுத்தி தொடர்ச்சியாக வருகின்றார். துணிச்சலாக சர்வதேச அரங்கில் இஸ்ரேலின் படுகொலையை கண்டிக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் உயர்ந்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் சுவிட்சர்லாந்தில் நடந்த களியாட்ட நிகழ்வில், யூரோவிசன் நிகழ்வில் இஸ்ரேலிய பங்கேற்புக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் யூரோவிசன் நிகழ்வில் ஏன் இஸ்ரேலை விலத்தி வைக்கக்கூடாது என்று கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். இதேபோலதான் ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைனுக்குள் சென்று கொடூரமான தாக்குதலை நடத்துவதாக தெரிவித்து ரஷ்யாவை பங்கேற்பு செய்ய விடாமல் யூரோவிசன் நிகழ்வில் தள்ளி வைத்திருந்தார்கள். எனவே ரஷ்யாவுக்கு ஒரு நிலைப்பாடு, இஸ்ரேலுக்கு ஒரு நிலைப்பாடா? இது இரட்டை நிலைப்பாடு ஒரு நிலைப்பாடு இல்லாத இரட்டைத்தன்மை கொண்ட ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது என்ற ஒரு கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து காசாவில் உள்ள பொதுமக்களை உடனடியாக உதவிகள் சென்றடைய வேண்டும், இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வாண்டர்லியோன் காசாவில் மனிதாபிமான நிலைமை ஏற்றுக்கொள்ள முடியாதது, பாலஸ்தீன பிரதேசத்தில் உள்ள பொதுமக்களை உடனடியாக உதவிகள் சென்றடைய வேண்டும் என்று ஒரு அவசர கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இரண்டு மாதங்களாக இந்த மனிதாபிமான பொருட்களும் காசாவுக்குள் நுழையவில்லை. உதவி தேவைப்படும் பொதுமக்கள் மிகப்பெரிய பட்டினிச்சாவை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். காசா மீதான முற்றுகை நீக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இதே நாளில் லண்டனுடைய பிரதமர் ஸ்டார்மரும் காசாவின் நிலைமை சகித்து கொள்ள முடியாத ஒன்றாக மாறிவிட்டது, இஸ்ரேல் உடனடியாக இவற்றை நிறுத்த வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கண்டனங்களை எழுப்பியிருக்கின்றார். இந்த கண்டனங்கள் மட்டும் காசாவில் இருக்கும் மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து விடுமா என்றால் அது நிச்சயமாக கேள்விக்குறி. இருந்த போதிலும் இதற்கு முன்பு இவர்கள் கண்டனம் செய்த அளவை விட இப்போது மிகப்பெரிய அளவில் வெளிப்படையாகவே இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை அங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற ரீதியில் பேச வந்திருக்கின்றார்கள். இது ஒரு வேளை உலகரங்கில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்றைய தினம் இஸ்ரேல் பகுதியான சொற்பளவு உணவையும் குழந்தைகளுக்கான பால்மா பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் அனுமதித்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அதை சுயாதீனமாக உறுதிப்படுத்தவில்லை. அது எவ்வளவு பேருக்கு போதும், எவ்வளவு லாரிகளை அனுமதித்தார்கள், உண்மையில் அந்த லாரிகள் காசாவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நோக்கி சென்றடைந்தனவா என்பதை சுயாதீன ஊடகங்கள் யாரும் உறுதிப்படுத்தவில்லை. இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இணையதளத்தில் அவர்கள் சில லாரிகளை உள்ளே தாங்கள் அனுமதித்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவில் மீண்டும் பல மாநிலங்களில் சூறாவளி தொடர்ச்சியாக தாக்கம் செலுத்தி வருவதுடன் மிக கடுமையான புயல் வீசி வருகின்றது. மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த அசாதாரண வானிலை காரணமாக பென்னட்டின் வடக்கு மற்றும் மேற்கில் சூறாவளி தாக்கம் மீண்டும் ஏற்பட்டிருக்கின்றது. சமூக ஊடகங்களில் வெளியான காணொளிகளில் வீடுகள் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன, தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன, கார்கள், வேன்கள், வாகனங்கள் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றன, தளவாடங்கள் சிதறி கிடக்கின்றன, மரங்கள் முற்றாக வீழ்ந்து முறிந்து காணப்படுகின்றன. மீண்டும் புயல் அங்கு தொடர்ச்சியாக வீசிக்கொண்டிருப்பதால் மிகப்பெரிய சூறாவளி தாக்கம் ஏற்படும் என்ற அறிவிப்பு இன்றைய தினம் வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. விர்ஜீனியா மாகாணம், மிசோரி மாகாணம், கெண்டக்கி மிகப்பெரிய அளவில் இடிபாடுகளை சந்தித்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான வீடுகள் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஏழு லட்சம் அமெரிக்கர்கள், ஏழு முதல் எட்டு லட்சம் பேர் வரை மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதால் மொத்தமாக இருளில் மூழ்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் இன்று வெளியாக இருக்கின்றன. எனவே அமெரிக்காவில் இயற்கை அனர்த்தமும் ஒருபுறம் அமெரிக்காவில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அங்கு பல மாகாணங்கள் காட்டு தீயை எடுத்து புயலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் சிரியாவின் கிழக்கு பகுதியில் மிக பயங்கரமான குண்டுவெடிப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. முன்னாள் இஸ்லாமிய அரசின் கோட்டையாக இருந்த பகுதியில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சிரிய ஜனாதிபதி அபு முகமது அல் கோலானியை சவுதி அரேபியாவில் சந்தித்த சில நாட்களுக்கு பின்னர் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு இந்த குண்டுவெடிப்பை நடத்தியிருக்கலாம் என்ற ஊகங்கள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் கொலானி அல் கொலானியை சந்தித்த போது ட்ரம்பினுடைய மிக முக்கியமான கோரிக்கை ஐஎஸ்ஐஎஸ்ஸின் மறுமலர்ச்சியை தடுக்க வேண்டும், ஐஎஸ்ஐஎஸ்ஸை முற்றாக ஒடுக்க வேண்டும் என ட்ரம்ப் அல் கோலானியிடம் குறிப்பிட்டிருந்தார். அல் கோலானியும் அதற்கு சம்மதித்திருந்ததான செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில்தான் இஸ்லாமிய அரசு குழுவுடன் இணைந்த ஒரு ஊடக அமைப்பு அல் கொலானி ட்ரம்ப் சந்திப்புக்கு கடுமையான ஆட்சேபனை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்காவின் காலடியில் அல் கலானி மண்டியிட்டு விட்டார். அமெரிக்காவின் காலடிகளை பற்றி அவர் ஒரு ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் சிரியாவில் மிகப்பெரிய குண்டுவெடிப்பு, பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள், பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஐஎஸ்ஐஎஸ் சிரியாவில் தாக்குதலை தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற அச்சம் சிரியாவில் மட்டுமல்ல மத்திய கிழக்கு பிராந்தியத்தையும் ஆக்கிரமித்திருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.